அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிராமத்தில் குடி தண்ணீருக்காக ஒரு கிணறு வெட்ட அந்த ஊர் மக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். கிராம அதிகாரியும் செய்யலாம் என்று கூறி அவர்கள் கோரிக்கையை கிடப்பில் போட்டுவிட்டார். மக்களும் அதை மறந்தே போய்விட்டனர். ஒரு சமயம் அந்த கிராம அதிகாரிக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. கிராம மக்கள் கோரிக்கையான கிணறு ஞாபகம் வந்தது. உடனே அந்த கிராமத்தில் கிணறு வெட்டியதாகவும் அதற்கு இரண்டு லட்சம் ரூபாய் செலவு ஆனதாகவும் ஆவணங்கள் சரி செய்து அந்த இரண்டு லட்சம் ரூபாயை அவர் தனது சொந்த தேவைக்காக எடுத்துக்கொண்டார். கொஞ்ச காலம் கழித்து அவருக்கு பணி மாறுதல் அறிவிக்கப்பட்டிருந்தது. அவர் இடத்தில் பணி செய்ய புதிய கிராம அலுவலரும் வந்தார். முதலாம் அவர் தன் பொறுப்புகளை புதியவரிடம் ஒப்படைக்கையில் தனியாக அழைத்து கிணறு வெட்டாமலேயே தான் இரண்டு லட்சம் எடுத்துக்கொண்டதை சொல்லி தான் செய்த தவறு வெளிவராமல் பார்த்து கொள்ளுமாறும் வேண்டினார். அப்பொழுது புதியவர் அவரை ஆறுதல் படுத்தி, நான் கவனித்துக் கொள்கிறேன், நீங்கள் தைரியமாக போங்கள் என அவரை வழி அனுப்பி வைத்தார். ஓரிரு வருடங்கள் சென்ற பின் இந்த இரு அதிகாரிகளும் ஓரிடத்தில் சந்திக்க நேர்ந்தது. அப்பொழுது பழைய அதிகாரி புதியவரிடம், சார், நமது கிணறு சமாச்சாரம் என்னவாயிற்று, பிரச்சனை ஒன்றும் இல்லையே என்றார். அதற்கு புதியவர் சொன்னார், அந்த பிரச்சனை முடிந்துவிட்டது, அதை சுமூகமாக முடித்து விட்டேன். முதலாம் அவருக்கு விளங்கவில்லை. ஆர்வம் தாங்காமல் எப்படி சார் என்றார். அதற்கு இரண்டாம் அவர் சொன்னார், நீங்கள் வெட்டிய கிணற்று தண்ணீர் விஷத்தன்மை கொண்டது என்று லேப் அறிக்கை வைத்து அதை மூடுவதற்கு மூன்று லட்சம் செலவு என்று சொல்லி அந்த மூன்று லட்சத்தை நான் எடுத்துக்கொண்டேன் என்றார். இதுதான் நம் தமிழ்நாட்டின் அரசியல் நிலை. வருபவர்கள் யாராவது நல்லது செய்ய மாட்டார்களா என்று மக்கள் ஏங்கி நிற்கிறார்கள். ஆனால் அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ ஒருவரை ஒருவர் மிஞ்சுபவர்களாக வருகிறார்கள். ஆண்டவன் தான் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். நன்றி.